ஹாய் ராக்கிமுத்து அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. ஹாப்பி தீபாவளி ராக்கிமுத்து அண்ணா. தங்கச்சி நல்லா இருக்கிறேன்டா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வண்டி ஓடுதுன்னா வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டீங்களா? லாரியெல்லாம் தீபாவளியை முன்னிட்டு.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மாவை மார்க் காட்டுனியா நைட்டு? எங்க காட்டின?
அன்னைக்கு காட்டின பேரு அன்னைக்குதான்.
மிஸ் ஒன்றும் சொல்லலையா? பேரண்ட்ஸ் மீட்டிங் வாங்கன்னு?
இந்த மாதிரி எப்போ வருவாங்கன்னு கேட்டாங்க. இல்லை சார், எனக்கே தெரிலன்னு சொல்லிட்டேன். அந்த கேள்வி எங்கள் அம்மா கிட்ட தான் மிஸ் கேட்டு கேட்டு உள்ள விடலையா மிஸ் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா மிஸ்.
என்ன எக்ஸாம் இப்போ
சரி, நடக்கிறதா ஆனால் நடந்து முடிஞ்சதா?
ஸ்கூலில்? ஏதோ ஸ்கூலில் ஏதோ எக்ஸாம் வச்சாங்க அப்படி. என்ன எக்ஸாம்?
நீட்டோ என்னமோ,
நீட் எக்ஸாமா?
நீட்டும் டிஎன்பிஎஸ்சி என்னமோ.
நீட் எதுக்கு? உங்கள் ஸ்கூல் சென்டர் வாங்கிடுச்சா?
ஆ, அங்கங்கே இதில் போஸ்டர்லாம் ஒட்டி வச்சுருக்காங்களே, பெஞ்சிலலாம் நம்பரு எல்லாம் ஒட்டி வச்சுருந்தாங்க.
ஆ ஆ, அப்போ பப்ளிக் எக்ஸாம் தான். ஆ ஆ சரி.
கேமரா வேற, ஒரு பெஞ்சுக்கு ரெண்டு பேர் கேமரா.
ம்
ரோல் நம்பர்லாம் கரெக்டாக அந்த இதில் ஒட்டி வச்சுருந்தாங்க.
ம்
இந்த பெஞ்சுக்கு இந்த ரோல் நம்பர் தான் உட்காரணும்னு
ம்
கரெக்டாக ஒட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் எல்லாத்தையும் கிழிச்சிட்டோம், ரோல் நம்பர் எல்லாத்தையும். கேமராவையும் எடுத்துட்டாங்க.
சந்தோஷமா இருக்கிறது உண்மைதான். எப்படி சந்தோஷம்? பிரச்சனையை சமாளிக்க தான் நம்ம வழி தேடணும். எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அண்ணே, கரெக்டான திங்கிங்கா? அநேகமாக தீபாவளிக்கு மகாராஷ்டிராவில் இருப்பேன். அச்சோ, ஏன்னா தீபாவளி டைம் அதுமா? ஏன் மகாராஷ்டிரா, ஆந்திரா அப்படி போறீங்களா? வாங்க மோகன் ப்ரோ, வாங்க. Welcome to live. Advance happy Deepavali. Thank you, thank you. உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி. சொல்லுங்க சதீஷு. ஹாய் சொல்றியா பாய் சொல்றீங்களா தெரியல சதீஷு. ஓ, பாய் சொல்றீங்களா? ஸ்வீட் ட்ரீம்ஸா? Okay okay okay.
நாளைக்கு காலை லோடு அப்படிங்களா? தீபாவளி டைம்லலாம் லோடு ஏற்ற மாட்டேங்களாண்ணா? தீபாவளி டைம்ல எப்பவுமே லோடெலாம் ஏற்ற மாட்டாங்க, நிறுத்திடுவாங்க நாளையிலேருந்து. மேக்ஸிமம் லாரி ஃபுல்லாக நிப்பாட்டிடுவாங்க. உங்கள் லாரி மட்டும் ஓடுதா? நாளைலேருந்தே மேக்ஸிமம் லாரி ஃபுல்லாக எல்லாம் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. கடவுள் ஏய் தூங்குடா, புறா புறா, அது பிச்சிரோடா டேய்.
Ready by in this day. Ready என்னைக்கு வாங்கிக்கலாம்?
வெடியா அப்படின்னா பொங்கலுக்கு வெடி வாங்கிக்கலாம்.
வெடி வெடிக்க போது போமா தீபாவளிக்கு.
பொங்கலுக்கு வெடி வாங்கிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வாங்கணும்.
பொங்கலுக்கு வெடி வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் வாங்க வேணாம்.
எல்லாம் தீபாவளிக்கு வெடி வாங்குவாங்க, நம்ம பொங்கலுக்கு வெடி வாங்கிக்குவோம்.
தீபாவளிக்கு தான்.
இல்லைடா, நம்ம பொங்கலுக்கு வெடி வாங்கிக்குவோம்.
தீபாவளிக்கு தான்.
இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி எத்தனை நாட்கள் ஆச்சுடா அண்ணா? அது ஒன் வீக் ஆகும்ண்ணா, ஒரே ஒரு வாரங்கள். அதை மென்ஷன் பண்ணியிருப்பேனே, போஸ்ட் போஸ்டில் போட்டிருப்பேனே. ஒரு பத்து நாள் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணா, பத்து நாள் ஆகியிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க, அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? சரிங்களா? தங்கச்சி அப்படியே வளர்த்து விடுங்க.
எல்லாமே ஏட்டி போட்டியே அம்மை கொடுங்க. போய் தூங்கு சவடையில. எங்கேயும் போயிட்டார் ராஜமுத்தனா அவங்க. சரி, அடுத்து இதில் ஒரு தடவை போடுவோம்.
ஹெட்செட்டு மேலே பாருங்க, ப்ளூடூத் ஆஃப் பண்ணு.
ஹாய் முருகன் ப்ரோ, வாங்க, welcome.
வேற ஆஃப் பண்ணு ப்ளூடூத்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கால் காது வலிக்கல. Like five, thank you, நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
திருப்பி தூங்க போகிறேன்.
என்ன பொம்மை போட்ட புரியல எனக்கு. என்ன பொம்மை? வணக்கம் சொல்லியாச்சு. லைக் ஃபைவ் சொல்லிட்டீங்க. சூப்பர் மேடம், உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் Murugan bro. Hi Sanjay bro, வாங்க, welcome. Hi Revathi தங்கமே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சஞ்சய் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க.
ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இந்த தங்கச்சிக்கு. தீபாவளிக்கு அதுமா மெம்பர்ஷிப். ராதாகிருஷ்ணன் ப்ரோ வாங்க. இரவு வணக்கம்மா. இரவு வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you thank you. Okay Murugan, okay Murugan. பாப்பா நாளைக்கு போட்டி விடேன், லைக் போட்டி விடேன். மதுரை திருமலை ராஜன் ஓகே, நன்றி அண்ணா. Thank you Anna, thank you அண்ணா. எப்படி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Advance happy Deepavali. வாங்க மேட்டூர் குமாரே மேடம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மேட்டூர் குமார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா எல்லோரும்? ஏய் அடிச்சு போடா, ஏசி ஆஃப் பண்ணுறா. வெளியில் மழை கொட்டு கொட்டு கொட்டிக்கிட்டு இருக்குது, ஏசியை போட்டு உட்காந்துக்கிற. அடி வெளுத்துருவேன் தம்பி, ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் என்கிட்ட அடி வாங்கிக்காத. ஹாப்பி தீபாவளி ரேவதிமா. அப்படியா? நன்றி சஞ்சய் ப்ரோ, நன்றி நன்றி, thank you.
இங்க பாரு, எடுத்து ஆஃப் பண்ணு.
Net சுத்தும் போல வாய்ஸ் கட் ஆகுதுமா. அப்படிங்களா? தெரியல அண்ணா. ஆஃப் பண்ணுறா, அடிச்சிருண்டா.
அங்கதான் இருக்கு.
நீங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? இல்லை குமாரு, நான் எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்த குமாரு.
நாளைக்கு தான் எடுக்கணும். ஆ.
என்னடா நானே ட்ரெஸ் எடுக்கல குமாரு, நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஆ. எடுக்கலையா?
ஏய் பின்னாடி செல்லு செல்லு தூக்கி போட்டு போட்டு ஆஃப் பண்ண, செல்லை திருப்பி போட்டு ஆஃப் பண்ண, அடிச்சு அடி பிடிச்சிட்டு வந்துச்சு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
என்ன பண்ணணும்?
வச்சுட்டு வித்தி வித்திட்டு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் விடு.
அது எப்படி கனெக்ட் பண்ணணும்னு தெரியுமா உனக்கு? இந்தா.
ஐயோ, எடுத்து வெளியே
இது மட்டும் ஒரு ஆள் இந்த காதுல மட்டும் இதுவாக கனெக்ட் ஆயிடும்.
வாய்ஸ்
இது கனெக்டர்னு இது வருதா?
ஆ
கனெக்டர்
அது எந்த கனெக்டட் வந்துச்சோ
கனெக்டர்னு வரணுமா?
வரலையே.
ஆ, கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆ அப்படியா?
இங்கே வேறு ப்ளூடூத்துக்கு மேலே ரெண்டு டாட் வந்ததுன்னா கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எங்கேயோ மேலே தூக்கேன். இப்படி அமுத்தார ஓவரா போச்சு. இந்த மாதிரி அப்புறம் இது வரும். ஓவரா அமுத்தினா கொஷின் கேட்குறது.
நான் உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கிஃப்ட்டு ஸ்பான்சர் பண்ணுறேன் மேடம். அப்படியா? பண்ணுங்க பண்ணுங்க குமார்.
ஸ்பான்சர்
ஸ்பான்சர் பண்ணுறாங்க குமார்.
இந்த ட்ரெஸ் வாங்க சொல்லி ஸ்பான்சர்.
அடிக்கடி இது வேற டச் ஆகிட்டு இருக்கு. சுத்துதுன்னு நினைக்கிறேன். இது கிளீன் ஆகுது கரெக்டாக.
கிளியராகவே இல்லைம்மா.
ம்
இன்னும் டவரே கிடைக்கல. நான் டவர்ஸ் அந்த சைடு
ஏன் சைடு இருக்கா? ஆமாம், ரெண்டு கோட்டில் நிற்கிதே.
இதில் பார்த்தியோ
இது நாலு கோடு.
உனக்கு மட்டும்தான் நான் சவுண்டு கேட்குது.
ம் டவர் ப்ராப்ளம்.
நான் ஒரு கை இப்படி வச்சாலும் இங்கே ஜம்முன்னு.